உண்மைதானான்றது பண்ணி பெங்களூருக்கு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு ஃபோன் பண்ணேன். போலீஸ்கிட்ட இன்ஃபர்மேஷன் வரும், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கு என்ன இது உண்மைதானா அந்த நினைவுகளை நம்ம தியாகராஜன் சார்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா. சார்கிட்ட கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நான் இப்போ அவரை கூப்பிடுறேன், நீங்க.
இப்போ எனக்கு ஏர்லியரா அவங்கள வந்து பூவுக்குள் பூகம்பம் அந்த ஒப்பந்தம் பண்றதுக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அப்போ சென்னைக்கு வரும்போதெல்லாம் என்கிட்ட பேசுவாங்க.
அப்புறம் நேஷ்னல் அவார்டு கமிட்டியில் அவங்க ஜூரியாக இருந்திருக்காங்க. லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்ஸ் அவார்டு நிறையா வாங்கியிருக்காங்க. துபாயில் வாங்கியிருக்காங்க, இந்தியாவில் வாங்கியிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வாங்கியிருக்காங்க. பிரமாதமாக இருக்கு இந்த ஃபில்டர் காஃபி அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு தான் உங்களை சாப்பிட சொன்னேன். இது எப்படி யார் எனக்கு கற்றுக் கொடுத்தது தெரியுமா அப்படின்னாங்க. யார் மேடம் அப்படின்னோடனே, எந்த டிவியில் நீங்கள் போனாலும் அந்த பழைய பாடல்கள் போடும்போது எம்ஜிஆர் சரோஜாதேவி, சிவாஜி சரோஜாதேவி, ஜெமினி கணேசன் சரோஜாதேவி வராமல் ஒரு நாள் ஓடாது. ஒரு கிளாமர்னா கூட அவங்க வந்து ஒரு லிமிட்டடாக ஒரு ஸ்லீவ்லெஸ் போட்டு கூட நடிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார்.
அந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி நடித்தவங்க சரோஜாதேவி அம்மா. வணக்கம் வணக்கம் மேடம். நீங்கள் வந்து இன்றைக்கு வந்து நம்ம நம்மளுக்கெல்லாம் ஒரு கருப்பு தினம்.
வணக்கம்.
நம்மளாம் மிகவும் நேசித்த திருமதி சரோஜாதேவி அவர்கள் மறைந்த தினம்.
நிச்சயம், நிச்சயமா. ஆமா. அதுல எனக்கு அவங்க வந்து ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட். அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அ என்னுடைய குரு வைஜெயந்திமாலா மாதிரி அசப்புல இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப அழகா இருப்பாங்க. ரொம்ப அன்பா, பாசத்தோட பழகுறவங்க.
ஆமாம்
பத்து மாத பந்தம்ங்கிற படம் வந்து நான் நடிச்சப்போ, அவங்க ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்துட்டு, முதல் முறையா எனக்கு அம்மாவா நடிச்ச படம் அது.
ஆமாம், மறக்கவே முடியாத ஒரு படம். ஏன்னா பெரிய ஸ்டார் காஸ்ட் அந்த படத்தில்.
ஆமா. அதுல வந்து பானு பானுமதி அம்மா, ராஜஸ்ரீ அந்த மாதிரி.
பானுமதி அம்மா, ஆமாம், ஏவிஎம் ராஜன், முத்துராமன், இப்படி ஏராளமான பேர் நடிச்சாங்க அந்த
ஆமா.
நட்சத்திர பட்டாளங்களே இருந்தது.
படத்துல. நட்சத்திர பட்டாளம்.
ஆமா, ஆமா. இவர் ரவிச்சந்திரன் கூட இருக்கார்.
ஓ, ரவிச்சந்திரன் கூட இருக்காரு, அசோகன் இருந்தாரு.
ஆமா.
எல்லாரும் பெரிய நட்சத்திர பட்டாளம். ரொம்ப சுவாரஸ்யமான படம். ஒரு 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 தலைமுறையில ஆரம்பிச்சு இன்னொரு தலைமுறையில வந்து முடிகிற மாதிரி ஒரு படம் அது.
ஆமா.
ஒரு பிரமாதமான படம். அதுல யங் ஹீரோயினா நீங்க சரோஜாதேவி அவர்கள் மகளா நடிச்சிருந்தீங்க.
ஆமா.
ஸோ உங்களுக்கு அந்த அந்த அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட நடித்த அந்த படம் தான் அவங்க tamil cinema ல கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி ஒரு டெம்பரரியா வச்சாங்க.
tamil cinema.
அவங்க பதிமூணு வருஷம் அப்புறம் நடிக்கல அவங்க tamil cinema ல.
ஓ! அப்படியா?
அவங்க விலகி, ஏன்னா அவங்க அடிக்கடி நான் பெங்களூர்லேருந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த படத்தோட நிறுத்திக்கிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தேர்ட்டீன் இயர்ஸ் கழிச்சு தான் அவங்க திரும்பி வந்தாங்க. அதனால அந்த பத்து மாத பந்தம்ங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஃபில்ம் அவங்களுக்கு.
ஓ!
ஸோ உங்களுடைய அனுபவங்கள்லாம் நீங்க அவங்களோட நீங்க நடிச்சது, நீங்க பாடல் காட்சிகள், நீங்க ரெண்டு பேரும் நடிச்சதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப இதுவா இருந்திருக்கும். அதை ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க மக்களுக்கு.
ஆமா, இவங்க சரோஜாதேவி அம்மா வந்து நடிச்சது மட்டும் இல்ல, சாதாரணமாவும் ரொம்ப அன்பா பாசத்தோட பழகுவாங்க. அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பெங்களூர் வந்தா என்னை பார்க்காம போக கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கள பார்க்க போனா அவங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லி அவங்க கையால சாப்பாடு போட்டு இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிட வைப்பாங்க. அந்த அன்புக்கும் அந்த பாசத்துக்கும் நிஜமா எனக்கு வந்து இன்னைக்கு என்னால நம்பவே முடியல இந்த நியூஸ கேட்டப்போ. அப்புறம் கன்ஃபார்ம்டா தெரிஞ்சது, இயற்கை நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா. நீங்க உங்க ரெண்டு பேருக்கும் இன்னொரு ஒற்றுமையும் இருக்கு. நீங்க ரெண்டு பேருமே இந்த மூவேந்தர்ன்னு சொல்லக்கூடிய எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி மூணு
ம்.
ஜெமினி.
பேரோடையும் நடிச்ச நடிகைங்க நீங்க ரெண்டு பேருமே. அவங்க ஒரு ஜெனரேஷன்ல நடிச்சாங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்க ஒரு சில காலம் கழிச்சு நீங்க நடிச்சீங்க நீங்க.
நீங்க ஒரு பரிமாணம்.
ஆமா.
அந்த மூன்று பேரோடையும் நீங்க நடிச்சீங்க. உங்களுக்கு ஷூட்டிங்க்காக நீங்க அடிக்கடி பெங்களூர், மைசூர்லாம் நீங்க போவீங்க. ம். அந்த காலத்துல நீங்க எப்போதுமே சரோஜாதேவி அம்மாவை கான்டாக்ட் பண்றது, அவங்களோட பேசுறது, அந்த மாதிரி ஒரு நிறையா இருந்தது உங்களுக்கு அனுபவம்.
ஆமா, ஆமா. ம்.
நீங்க அதே மாதிரி இப்போ கூட சமீபத்துல ஒரு ஒரு வாரம் முன்னாடியோ என்னமோ நீங்க போயிட்டு கூட அவங்கள சரி நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம், ஒரே நாள்ல திரும்பி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சமீபத்துல நீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ம்.
நிச்சயமா, நிச்சயமா. ஒரு ப- இவரு ஷிரடி பாபா கோவில் ஃபங்க்ஷனுக்காக போனேன்.
அதான் அதான். ம்.
ஷார்ட் டைமா போனதுனால இந்த தடவை பார்க்க முடியல. அடுத்த தடவை நிச்சயம் பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கீழே விழுந்து கை பிராக்சர் ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டேன் நான்.
அதான் அதே தான் கரெக்ட்.
அதனால அவசியம் பார்க்கணும்னு நினைச்சேன்.
ஆமா.
இந்த தடவை பார்க்க முடியல, அடுத்த தடவை நிச்சயம் பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா இதுக்குள்ள ஒரு இப்படி ஒரு முடிவு வருங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு அது ரொம்ப ஷாக்கிங் அண்ட் ரொம்ப வருத்தமாவும் இருக்கு.
ரொம்ப நன்றி மேடம். உங்க அனுபவங்களை நீங்க பகிர்ந்துட்டதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி
Thank you.
நன்றி, நன்றி, வணக்கம்.
Madam.
Nineteen seventy ஃபோரில் பத்து மாத பந்தம்ன்றது வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் சரோஜாதேவி அம்மா கடைசியாக ஒரு பிரேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நடித்த ஒரு படம். ரொம்ப அருமையாக அவங்களுடைய நினைவுகளை வந்து வெண்ணிற ஆடை நிர்மலா அம்மா வந்து ரொம்ப அழகாக பகிர்ந்தாங்க.
வெண்ணிற நிர்மலா அம்மா பேசினாங்க.
அதுக்கு அடுத்தது மீண்டும் அவங்கள இண்டஸ்ட்ரிக்குள்ளே கூட்டு வந்ததுன்னா நம்ம பிரசாந்த் சாருடைய தந்தை மம்முட்டியார் புகழ் சாரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போன தியாகராஜன் சார்.
மலையூர் மம்பட்டியான் புகழ் திரு தியாகராஜன் அவர்கள். ஆமா, ஆமா,
தியாகராஜன் சார் என்ன பண்ணுறாரு, பூ பூவுக்குள் பூகம்பம் அப்படின்ற ஒரு படத்துக்காக மீண்டும் அம்மாவை திரும்பி கூப்பிட்டு வர்றாரு.
ஆமா.
அந்த இதுவை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியும்.
அவரு தியாகராஜன் சார் வந்து என்னன்னா, அவரு என்னென்ன அஷ்டாவதானின்னு சொல்லலாம் அவரை. அவர் வந்து பல்வேறு திறமைகள் கொண்டவர்.
கண்டிப்பாக சார், பல்வேறு முகங்கள் திறமைகள் கொண்டவர்.
அவருக்கு வந்து ஒரு ரைட்டர், ஒரு ப்ரொடியூசர், ஒரு டைரக்டர், ஒரு ஆக்டர், இன்னும் பல்வேறு கலைகள் அவருக்கு தெரியும். அவருக்கு எடிட்டிங் தெரியும், அவருக்கு ஆர்ட் டைரக்ஷன் தெரியும், மியூசிக் இதை பற்றி தெரியும், அவருக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவர் வந்து சரோஜாதேவி அம்மா ஒரு ஹஸ்பண்ட் இறந்து ஒரு ஒரு மனநிலையில் ஒரு மாதிரி இருக்கும்போது, லோவாக டிப்ரெஷனில் இருக்கும்போது இவர் போயிட்டு நீங்கள் வெளியே வரணும், நீங்கள் வந்து படத்தில் நடிக்கணும், நல்ல கேரக்டர் நான் கொடுக்குறேன், நீங்கள் வாங்க, உங்களை நல்லா பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவர் கூப்பிட்டு வந்தார்.
கண்டிப்பாக
அந்த நினைவுகளை நம்ம தியாகராஜன் சார்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார் கிட்டே. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
நான் இப்போ அவரை கூப்பிடுறேன். நீங்கள்
சார் வணக்கம்.
சார் வணக்கம். நாங்கள் ஒயிட் ஹவுஸ் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து பேசுகிறோம்.
சரிங்க சார்.
இப்போ சரோஜாதேவி அம்மா இன்றைக்கு அ இறந்திருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் அது ஒரு கருப்பு நாள் இன்னைக்கு.
ஆமாம் சார், துயரமான நாள் சார்.
அ நம்ப ஆமா. அது ரொம்ப துக்ககரமான நாளு. ஆனா, அந்த அம்மா வந்து இந்த மாரி துக்கமா இருந்த சமயத்தில பதிமூன்று வருஷங்கள் திரையுலக விட்டு விலகி இருந்தபோது, நீங்க தான் அவங்க கணவர் இறந்த பிறகு அவங்கள டிப்ரஷன்ல இருந்த சமயத்தில, அவங்கள போய் சந்திச்சு பெங்களூர்ல, அவங்களுக்கு ஆறுதல் கூறி, அவங்கள வந்து நீங்க திருப்பி வரணும். நீங்க இது மறுபடியும் சினிமாவுக்கு வரணும்னு சொல்லி, ஒரு நல்ல கேரக்டர் குடுத்து அவங்கள சென்னைக்கு நான் உங்கள நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு வந்தீங்க.
பூவுக்குள் பூகம்பம்.
உங்க அதான் பூவுக்குள் பூகம்பம்.
ஆமாம் சார்.
அந்த அனுபவத்த கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்க சார் நீங்க.
ஆமாம்.
ம்.
இப்போ எனக்கு ஏர்லியரா அவங்கள வந்து பூக்கள் பூகம்பம் அந்த ஒப்பந்தம் பண்றதுக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு அவங்களுக்கு தெரியும்.
ஆமா. ம்.
அப்போ சென்னைக்கு வரும்போதெல்லாம் என்கிட்ட பேசுவாங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் அப்போ பண்ணுவாங்க. டூ தௌசண்ட் அதாவது இப்ப இந்த டவர் பிரசாந்த் கோல்ட் டவர் ஆரம்பிக்கும் போது இனாக்ரேஷனுக்கு வந்திருந்தாங்க.
ஓ! ஓ! ம்.
அப்போதான் நான் வந்து அவங்ககிட்ட கேட்டேன், இவ்வளோ பெரிய ஸ்டாரு, கன்னடத்து பைங்கிளி, அவ் அவ்வளோ படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க, மக்கள் மனசுல நீங்காத இடத்துல இருக்கீங்க, நீங்க வந்து சினிமா உலகத்தை விட்டு விலகக்கூடாது, நீங்க வரணும் அப்படின்னும் போது இப்பெல்லாம் எனக்கு எப்படி அப்படின்ன மாதிரிலாம் அவங்க யோசிச்சாங்க.
ம். ஆமா. ம். ஆமா. ம்.
நீங்க ஒரி பண்ணாதீங்க, நீங்க என்னுடைய சிஸ்டர் ரோல் ஒன்று இருக்கு, பூகுல் பூகம்பம்னு படம் எடுக்கிறேன், நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து
யோசிச்சாங்க. அ. ஆமா. ஆ.
அவங்க இருந்து அந்த ரோலை ரொம்ப அதான்
அந்த காலத்திலேயே அது காஷ்மீர்லலாம் போய் எடுத்தீங்க.
இல்ல.
எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமா, இ- இப்போ வந்து அது இல்லை, அவங்க இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏன்னா, உங்களோட நீங்க மட்டும் இல்லாம உங்க மாமனார் காலத்தில இருந்தே அவங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கு. ம்.
ஆமா சார், பெரட்டி சிவராம் காலத்து.
அவங்க மாமனார் பெக்கெட்டி சிவராம் அவர்கள் அவரோடலாம் அவங்க தெலுங்குலலாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க. ம்.
ஆமா, நிறைய படங்கள் அவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்கள், கன்னடத்துல இருக்கிற படங்கள்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
புரொடியூஸ் பண்ண படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சோ உங்களுடைய உங்க ஃபேமிலியோட தொடர்புன்றது பார்த்தீங்கன்னா, மோ மோர் தேன் ஃபிஃப்டி இயர்ஸ் அவங்களோட இருந்திருக்கு. ம்.
ஆமா சார், ஆமா சார்.
அ.
அது வந்து சென்னைக்கு வரும்போது நேரா வந்து அவங்க வேற எங்கேயும் இல்லை, நேரா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்து என் ஒய்ஃபை பார்த்து பிரசாந்தை பார்த்து பேசி எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் சி- சில போர்ஷன்ஸ்லாம் நான் எங்க எங்க வீட்லயே ஷூட் பண்ணேன். இந்த டவர் வர்றதுக்கு முன்னாடி இங்க ஒரு பெரிய கிரவுண்ட்ல வீடு இருந்தது.
ஓ! அ. ம்.
அந்த வீட்டை சுத்தி சுத்தி தான் அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியானாங்க.
இன்பாக்ட் உங்களுடைய ஒரு அ சிக்ஸ்டியத் பர்த்டேவோ ஏதோ ஒண்ணு எனக்கு ஞாபகம் இருக்கு. உங்க டவர்ல வச்சு அவங்க அ சரோஜாதேவி பெங்களூர்ல இருந்து இதுக்காக ஃப்ளை பண்ணி வந்தாங்க இங்க உங்கள பார்க்கறதுக்காக.
ஆமா ஆமா, டவர்ல அவங்க வந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு, ஆமா, ரெண்டு ரெண்டு பர்த்டேக்கு வந்தாங்க. ரெண்டு பர்த்டேவும் இங்கதான் செலிப்ரேட் பண்ணாங்க, கூட இருந்தாங்க.
வந்தாங்க. அ பிரசாந்த் மேல ரொம்ப அவங்களுக்கு அன்பு உண்டு, பாசம் உண்டு.
ஆமா ஆமா ஆமாம் சார், ஆமாம் சார்.
ம். எப்போ போனாலும் கேட்பாங்க. அந்த மாரி ஒரு அ அவங்களுடைய நினைவுகள நீங்க பகிர்ந்துகிட்டது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த தருணத்தில. அ ஆனாலும் நம்ப இன்னைக்கு வருத்தமா இருந்தாலும், அவ்ளோ பெரிய ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு அவங்க போயிருக்காங்க. ம். ஒரு எண்பத்தி
அது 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 ஒரு ஒரு பக்கம் அந்த திருப்தி இருந்தாலும், நிறைவான வாழ்க்கையிலிருந்து நல்ல நல்ல பேர் எடுத்து நல்ல ஒரு பெரிய இடத்துல இருந்த ஒரு ஸ்டார் இன்னைக்கு நம்மளோட இல்லைன்னு நினைக்கும் போது அது ரொம்ப ரொம்ப துக்கமா இருக்கு.
அது ஆமா சார். அது இந்திய இந்திய திரையுலகுக்கே அது வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு.
ஒரு பெரிய லாஸ்.
இந்திய திரையுலகத்தை விட பர்சனலா எனக்கு வந்து அவங்க அவங்க நடிச்ச அந்த பூக்கள் பூவெல்லாம் அவங்க பண்ண ரோல் அந்த மாதிரி ரோலு.
அந்த பர்சனலா உங்களுக்கு லாஸ். ஆமா. ஏன்னா நீங்க பெர்சனலா வந்து அவங்களோட நீங்க அடிக்கடி பேசி, இப்ப பெங்களூர் போனீங்கன்னா, அவங்கள வீட்டுக்கு போறது, அதே மாரி அவங்க வந்தாங்கன்னா இங்க வர்றது.
ஆ
நீங்க தொடர்பு தொடர்ந்து வச்சுட்டு இருந்தீங்க. நீங்க அடிக்கடி அவங்களோட பேசுவீங்க. அ ஒரு சகோதரன் மாரி அவங்க நெனச்சு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க.
உண்மையிலேயே உண்மையிலேயே ஒரு சகோதரன் மாதிரி தான். அந்த படத்துலயும் சகோதர சகோதரி ரோல் தான் பண்ணாங்க.
அதான்.
அந்த ஃபீலிங்ல தான் சார் அந்த படமே ஆக்ட் பண்ணாங்க. ஒரு பிரதரை கூட இருக்கிற மாதிரி நினச்சி தான் பண்ணாங்க. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி. மீண்டும் சரோஜாதேவி வந்ததுல அந்த படத்தினுடைய வெற்றிக்கு அவங்களுடைய பங்கும் நிறைய இருந்தது.
அதான்.
முதல் முதல்ல எடுத்த ஆர்மி படம் அது.
அதான். ஆமா, ஆமா.
ஆமாம்,
ம். சார் ரொம்ப நன்றி. நீங்க வந்து இந்த இது உங்களோட நினைவுகள பகிர்ந்துட்டதுக்கு. ஒயிட் ஹவுஸ் புரொடக்ஷன் சார்பா எங்க நன்றிய தெரிவிச்சு வச்சுக்கிறோம் சார்.
நன்றி சார்.
அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
நன்றிகள் சார்.
வணக்கம்.
Thank you thank you sir.
நன்றி.
ரொம்ப ஒரு நெகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் சார். உண்மையாகவே சார் பேசும் பொழுது உண்மையாகவே படத்தை கடந்து அவங்க எங்க கூட ஒரு உண்மையான ஒரு சிஸ்டர் பாண்டிங்கில் தான் இருந்தாங்க. எனக்காக இரண்டு முறை பறந்து வந்து பெங்களூர்லேருந்து என் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாமா. ஆமா.
சரோஜா தேவி அம்மாவை பொறுத்தவரையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்கள் வரையும் எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு ஆள்.
நம்ப தளபதி விஜய் அவர்களோட நடிச்சுட்டாங்க அவங்க.
விஜய் அவர்கள் நடிச்சிருக்காங்க, சூர்யா கூட நடிச்சிருக்காங்க.
அ திருப்பி திருப்பி சு சிவாஜி கணேசன் அவர்களோட ரீ என்ட்ரி. அத செஞ்சது வந்து பாரம்பரியம் படத்தில மனோபாலா தான்.
கண்டிப்பா சார்.
அ இப்ப மனோபாலான்னு சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் என்னத்துக்கு ஞாபகம் வருதுன்னா, மனோபாலா போயிட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு பாரம்பரியம் படத்தில நடிக்க வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் டைரக்ஷன்ல அ விஜயோட அ விஜய் சிம்ரன், அ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி அந்த அ ஒன்ஸ் மோர் அந்த படத்தில அவங்க நைன்டி செவன்ல நடிக்கிறாங்க அவங்க.
அதுல சிவாஜியும் ச சரோஜா தேவி அம்மாவும் இருப்பாங்க. ஒன்ஸ் மோர்
இது வந்து நான் விஜய்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன். இந்த மாரி வந்து, "அப்பா நீங்க சிவாஜியோட நடிச்ச இன்றைய நடிகர்கள் யாருமே கிடையாது. வேற யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கல. நடிகர் திலகத்தோட நடிச்சது விஜய்க்கு தான் கிடைச்சது அந்த மாரி. ஸோ விஜய் தான் நடிச்சாரு. சரோஜாதேவி, எம்ஜே இவங்களோட சிவாஜி அவர்களோட. அதுக்கு பிறகு அவங்க மறுபடியும் ஒரு கேப் எடுத்து அவங்க அ ஒரு காலகட்டம் முடிஞ்ச உடனே அவங்க பார்த்தானாக்கா, அ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அவர்கள் எடுத்த ஆதவன் அப்படின்ற ஒரு படம்.
ஆதவன் படம் சூர்யா கூட
அ சூர்யா, நயன்தாரா நடிக்கிற அந்த படம். கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய படம். அதுதான் அவங்க கடைசியா தமிழ்ல நடிச்ச படம்.
தமிழ்ல நடித்த படம் சார்.
அந்த படத்தில ரமேஷ் கண்ணா இவங்கெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நானும் ரமேஷ் கண்ணாவும் அடிக்கடி நாங்கள் சரோஜாதேவி மேடம் பற்றி நாங்கள் பேசி பகிர்ந்துப்போம். ஏன்னா ரெண்டு பேருமே நாங்கள் பெரிய ரசிகர்கள். ஓகே, சரோஜாதேவி மேடம்க்கு பெரிய ரசிகர்கள். அஃப்கோர்ஸ் நீங்களும் தான் பெரிய ரசிகர்.
கண்டிப்பா சார்.
சரோஜாதேவி மேடம்க்கு யாருமே ரசிகர் இல்லைன்னு சொல்லவே முடியாது.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
எல்லாருமே ரசிகர். நாங்கள் ஸ்கூலில், காலேஜில் எங்கே போனாலும் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எங்கேருந்து இந்த ஹீரோயினை பிடிச்சாங்க, சரோஜாதேவின்ற ஒரு ஒரு ஹீரோயினை எப்படி கூட்டிகிட்டு வந்தாங்க, அந்த பேசுமொழி, அந்த அந்த அழகு, நளினம் அப்படின்றது அவங்களுக்கு அந்த சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கான ஒரு பெரியது.
சார் ஒரு அந்த பேசும் மொழியே அந்த தமிழ் மொழி அழகு சார். கொஞ்சி பேசும் தமிழ்.
அவங்க வயது கடந்து எழுபது வயசுக்கு மேலே கூட அவங்களோட ஸ்டைல் அழகெல்லாம் மாறவே இல்லை அவங்களுக்கு. ஸோ அப்போ ஆதவனில் அவங்க கடைசியாக நடித்தாங்க அவங்க. அப்போல்லாம் நாங்கள் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அப்போ நான் டூ தௌசண்ட் ஒன்லேயோ டூலேயோ நான் தூர்தர்ஷனில் நிறையா பேட்டிகள்லாம் எடுத்துகிட்டு போது அவங்கள ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணுறோம், சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஒரு பேட்டி ஒன்று, அதில் வந்து கான சரஸ்வதி, நாட்டிய சரஸ்வதி, அபிநய சரஸ்வதி, இந்த மூணு சரஸ்வதியும் மீட் பண்ணுற மாதிரி ஒரு இது.
சரஸ்வதி.
அதில் கான சரஸ்வதியா பி சுசீலா, அபிநய சரஸ்வதியா நீங்கள், நாட்டிய சரஸ்வதியா பத்மினி பத்மினி அம்மா இருந்தாங்க, பத்மினியை வச்சு பண்ணலாம் அப்படின்னு.
நீங்க. பத்மினி அம்மா இருந்தாங்க அப்போ.
அப்புறம் இது பேசிட்டே இருக்கோம், பத்மினி அவர்கள் இறந்து போயிட்டாங்க.
தவறிட்டாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சரி பத்மினி அம்மாவுக்கு பதிலாக நாட்டிய தாரகை அவங்க பத்மா சுப்பிரமணியம் அவங்கள கூப்பிட்டு, ஏன்னா கே சுப்பிரமணியம் இவங்களுக்கு ரொம்ப அவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்க, அவங்களோட டாட்டர் பத்மபூஷன் விருதெல்லாம் வாங்கினவங்க, அவங்கள வச்சு பண்ணலாம் அப்படின்னு.
கண்டிப்பா சார்.
நான் எனக்கு ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, நான் ஒத்துழைக்கிறேன், நான் வரேன் அப்படின்னாங்க. என்னமோ காரணத்தினால அதை ஜெயா டிவியில் பண்ண வேண்டியது அது பண்ண முடியாமல் போச்சு அந்த நேரத்தில்.
பண்ணி முடியும்.
ஆனால் எனக்கு அது இன்னும் பசுமையாக நினைவில் இருக்குது. அவங்க எப்போ அவங்க வீட்டுக்கு போனாலும் ஒரு ஒரு பர்த்டேக்கும் நான் பெங்களூரில் இருக்கும்போது ஜான்வரி செவன்த் அன்றைக்கி அவங்கள போய் பார்ப்பேன். போனேன்னா அவங்க ஒரு ஒம்பது மணிக்கு போய் வாழ்த்து சொன்னானாக்க, நீங்கள் கிளம்பாதீங்க, இருங்க இருங்க அப்படிம்பாங்க, நீங்கள் போகாதீங்க இருங்க அப்படிம்பாங்க. நான் பத்து மணி ஆகும், பதினோரு மணி ஆகும், சரி பதினொன்றரை மணி கிளம்பிடலாம் அப்படின்னு பார்த்தா, நோ நோ நீங்கள் உட்காருங்க, சாப்பிட்டு போங்க அப்படிம்பாங்க. சாப்பிட சொல்லுவாங்க, சாப்பிடுவேன். அப்புறம் காஃபி சாப்பிடுவேன். இந்த மாதிரி வந்து அவங்களோட நல்ல பண்புகள் உள்ளவங்க. எல்லாரையும் பற்றி சினிமா இண்டஸ்ட்ரியில் நல்லா தான் பேசுவாங்க. ஒரு தவறாக ஒரு ஒருத்தரை பற்றி கூட ஒரு தவறாக பேச மாட்டாங்க. இவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, எங்களுக்கும் எனக்கும் அவங்களுக்கும் என்ன காம்பினேஷன் நாங்கள் நடித்தோம், என்னென்ன படங்கள்லாம் நடித்தோம். ஒரு டைரக்டர் பேர் சொன்னோம் அப்படின்னா முக்தா சீனிவாசன் சொன்னோன்னா, ஓ அவரோட ஃபஸ்ட்டு படம் பனித்திரை, அவங்களோட ப்ரொடக்ஷன், நான் தான் ஹீரோயினாக நடித்தேன் அப்படிம்பாங்க. வாகினி ஸ்டுடியோஸ்னால் எங்கள் வீட்டு பிள்ளை அப்படிம்பாங்க. ஏவிஎம்னா அன்பேவா. இந்த மாதிரி ஒவ்வொரு நடிகர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு இதுனா ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்களுக்கு ஒரு சரித்திரம் இருக்குது.
கண்டிப்பா சார்.
அவங்க அந்த மாதிரி அது அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகள் கொடுக்கப்பட்டது. அப்புறம் நேஷ்னல் அவார்டு கமிட்டியில் அவங்க ஜூரியாக இருந்திருக்காங்க. லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்ஸ் அவார்டு நிறையா வாங்கியிருக்காங்க. துபாயில் வாங்கியிருக்காங்க, இந்தியாவில் வாங்கியிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வாங்கியிருக்காங்க, எல்லாம் வாங்கியிருக்காங்க.
சார் அது இப்ப நீங்க அந்த லைஃப் டைம் அவார்ட் சொல்லும்போது கடைசியா அவங்க சென்னைக்கு வந்து ஒரு அவார்டு வாங்குறாங்க. அப்போ வரையும் அந்த எம்ஜிஆர் மேல அந்த அன்பு, என்னை வாழ வைத்த தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ன்ற வார்த்தை.
மறக்கவே அவங்க இப்போ கூட சொல்லுவாங்க, ஏன்னா இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு எம்ஜிஆர் அவர்கள் போட்டது தான் அப்படிம்பாங்க.
என்ற கடைசி வரையும் அவங்க சொன்ன வார்த்தை.
அது ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த உண்மையாக இருந்தால் கூட அதை பற்றி ரொம்ப சொல்ல மாட்டாங்க வெளியில். ஆனால் அவங்க ஒவ்வொரு தடவையும் எம்ஜிஆர் அவர்களை நினைவு கூறுவாங்க.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த நடிப்புக்கு காரணம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பு சொல்லி கொடுத்தாரு. எம்ஜிஆர் வந்து வாழ் வாழும் பண்பு, எப்படி வாழணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும், எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும், மதிப்பு மரியாதையோடு எப்படி நடந்துக்கணும், இந்த பிஹேவியர் இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் சொல்லி கொடுத்தாரு.
நல்ல பழக்கங்கள்.
ஒரு காஃபி, நான் அவங்க வீட்டில் காஃபி சாப்பிடும்போது கூட ஒரு ஃபில்டர் காஃபி போட்டபோது நான் வந்து ஒரு வேண்டாமா போகிறோம், ஒரு மசால் தோசை சாப்பிட்டாச்சு போதும் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் காஃபி சாப்பிடுங்க அப்படின்னாங்க. இப்படி ஒரு செகண்ட் யோசிச்சோடனே, இது ஃபில்டர் காஃபி, ஒரு ஸ்பெஷல் ஃபில்டர் காஃபி, நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நானும் மனோபாலாவும் போயிருக்கோம். நாங்கள் போயிட்டு ஆமாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன், அரௌண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பிப்ரவரி கொரோனாக்கு முன்னாடி.
ஆமா, அந்த புகைப்படம் கூட நீங்க இன்னைக்கு Facebookல பகிர்ந்திருக்கீங்க.
அப்போ போயிட்டு அந்த ஃபில்டர் காஃபி சாப்பிட்டோன்னே, பிரமாதமாக இருக்கே இந்த ஃபில்டர் காஃபி அப்படின்னு சொன்னோடனே, அதுக்கு தான் உங்களை சாப்பிட சொன்னேன், இது எப்படி யார் எனக்கு கற்றுக் கொடுத்தது தெரியுமா அப்படின்னாங்க. யார் மேடம் அப்படின்னோடனே, புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவர் தான் எனக்கு இந்த ஃபில்டர் காஃபி தான் நீ சாப்பிடணும், இந்த ஃபில்டர் காஃபியில் இருக்கிற சுவையே தனி அப்படின்னு சொல்லி நான் இப்போவும் சிக்மகளூர்லேருந்து அந்த பொடி வரவழைப்பேன். அந்த காஃபி வந்து அங்கே தான் பிளான்டேஷன்ஸு, அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் சிக்மகளூர்.
ஓ! ஃபேம் ஆமா சார். சிக்மங்களூர்.
அங்கேருந்து நான் வரவழைச்சு அங்கே தான் பண்ணுவேன்னு சொல்லி மிகவும் அன்பாக அவங்க வீட்டில் நாங்கள் அந்த மசால் தோசையும் காஃபியும் சாப்பிட்டது மறக்கவே முடியாது. மனோபாலா வந்து பெங்களூரில் வந்து இறங்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவார், பெங்களூர் உள்ள என்டர் பண்ணும்போதே அவர் என்ன பண்ணுவார், சங்கர் நான் உள்ளே நுழையிறேன்ப்பா, பெங்களூருக்குள்ளே நுழையிறேன், ஓகே நாளைக்கு காலையில் ஷூட்டிங் இருக்குது, ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ரெடியாரு, நம்ம சரோஜாதேவி மேடம் போய் பார்க்குறோம் அப்படிம்பாரு. யார் வந்தாலும் பொதுவாக பெங்களூருக்கு யாராவது வந்தாங்கன்னா சரோஜாதேவி மேடம் பார்க்கணும் ஃபஸ்ட்டு என்ன தான் கொடுப்பேன்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா எனக்கு அந்த லெவன்த்து கிராஸுங்கிறது ஈஸியாக போயிடுவேன், எனக்கு பரிச்சயமான ஒரு டக்குன்னு அந்த லெவன்த்து கிராஸுக்கு நான் போயிடுவேன்.
பரிச்சயமான ஒரு இடமா போ
நான் அவங்களுடைய அக்கா பையன் கமலான்னு சொல்லிட்டு அவங்க அக்கா பையன் மல்லிகார்ஜுன், அவரும் என்னுடைய நண்பர் தான். அவங்களுடைய மனைவி வர்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் அவங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க குடும்பத்தினர் வந்து இப்போ நம்ம இவ்வளோ சொல்கிறோம், அவங்களோடயே வாழ்ந்து அவங்க கூடவே வசித்து அவங்களோடய அவங்களோட தினம் தினம் அந்த வாழ்க்கையை அனுபவிச்சு அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா சார். உண்மையாவே ரொம்ப கஷ்டமான ஒரு
ஒரு திடீர்னு வந்து இன்னைக்கு காலையில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது அப்படின்னோடனே இண்டஸ்ட்ரியில் வந்து ரியாக்ட் கூட பண்ண முடியல, யாராலையும் நினைக்க கூட முடியல.
இல்ல அது ஃபேக் நியூஸா கூட இருக்கலாமா?
ஃபேக் நியூஸாக கூட இருக்கலாமா அப்படின்னு நான் கூட காத்தால அது வந்து ஃபேக் நியூஸாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நியூஸ் வந்த உடனே இம்மிடியட்டாக நான் பல் பல்வேறு இடங்களில் செக் பண்ணி பிடிஐலாம் போய் செக் பண்ணி டிவியை ஆன் பண்ணி பாலிமர் நியூஸு ஏதோ ரெண்டு மூணு தந்தி டிவி நியூஸ் சன் நியூஸ்ன்னு எல்லா நியூஸும் போடுறேன். எல்லா நியூஸும் போட்டு எல்லாத்துலேயும் சொல்கிறாங்களா அதை உண்மைதானான்றது பண்ணி பெங்களூருக்கு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு ஃபோன் பண்ணேன்.
போலீஸ்கிட்ட இன்ஃபர்மேஷன் வரும்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கு என்ன இது உண்மைதானா அப்படின்றது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்தது.
இல்ல, இந்த நிமிடம் வரையுமே ஏத்துக்க கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான்.
ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
சரோஜாதேவி அம்மா இல்லையா நம்ம கூட அப்படின்ற மாரி.
நான் வந்து ஆக்சுவலாக நான் நானும் தியாகராஜன் சாரும் இப்போ பேசுகிறோம். நாங்கள் காலையில் பேசின போது நாங்கள் உடனடியாக போகணும் அவங்க சரோஜாதேவி அம்மாவை பார்க்கறதுக்கு, கடைசியாக ஒரு தடவை அவங்கள பார்த்துட்டு வரணும், அவங்களுக்கு மரியாதை பண்ணிட்டு வரணும், மாலை மரியாதை செய்யணும் அப்படின்னு யோசிச்சிருந்தோம். ஆனால் அங்கே ஃபோன் பண்ணாக்கா அவங்க இன்றைக்கி ஈவினிங்கே அந்த ரைட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அதனால் அதுக்கான நேரம் இல்லை. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனாலும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இந்த ஒயிட் ஹவுஸ் ப்ரொடக்ஷன்ஸுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி நினைவுகளை வந்து எங்களை கேட்டதுக்கும் அந்த அவங்களோட மலர் நினைவுகளை எங்களால் பகிர்ந்துக்க முடிஞ்சது நன்றி. ஏன்னாக்க இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் நீங்கள் பாருங்கள், சன்யூ சன் லைஃப் சேனலில், மெகா டிவி சேனலில், ஜெயா மேக்ஸ் சேனலில், இப்படி ஜெயா டிவியில், தேன் கிண்ணம்ல, வசந்த் டிவியில், எந்த டிவியில் நீங்கள் போனாலும் அந்த பழைய பாடல்கள் போடும்போது எம்ஜிஆர் சரோஜாதேவி, சிவாஜி சரோஜாதேவி, ஜெமினி கணேசன் சரோஜாதேவி வராமல் ஒரு நாள் ஓடாது.
ஒரு பாடல்களும் இருக்காது. உண்மை.
இன்னைக்கு சத்யராஜ் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, நான் தினந்தோறும் அவங்க பாடல்களை பார்ப்பேன், எவ்ரிடே சரோஜாதேவி மேடம் பாடல்களை பார்ப்பேன் அப்படின்னு.
புரட்சி தலைவி அம்மா இருக்கும் பொழுது, அவங்களே விரும்பி கேட்ட பாடல்கள்ல சரோஜாதேவி அம்மாவுடைய பாடல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களே விரும்பி காட்டல சரோஜாதேவி அம்மா. அவங்க ஏன்னா அவங்களோட அம்மா, அதாவது ஜெய ஜெயலலிதா அவர்களின் அம்மா சந்தியா அவர்கள், அவங்களோட ஃபேவரட் ஸ்டாரு சரோஜாதேவி அவர்கள்.
சந்திரா, சந்தியா அவர்கள்.
அவங்களுக்கு அம்மாவா இவங்க மாமியாரா இவங்க வந்து இருவர் உள்ளம் படத்தில் நடித்தாங்க.
ஓ!
அந்த ரெண்டு பேரும் காம்பினேஷன் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்கள பிடிக்காத ஒரு ஆளே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ப்ளீஸிங் பர்சனாலிட்டி அவங்க. எங்கே போனாலும் ரொம்ப ரொம்ப அன்பாக தான் பேசுவாங்க. ஒரு ஏர்போர்ட்டில் நீங்கள் எங்கேயாவது பார்க்க நேர்ந்தால் கூட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. எனக்கு அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள், அவங்க வீட்டில் போனது வந்தது அதெல்லாம் எதுவுமே மறக்காது. அவங்களோட பாடல்கள், அவங்களுடைய படங்கள் மூலமாக நாம் அவங்கள ஞாபகம் வச்சுட்டே தான் இருப்போம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சார் இ இன்னொரு விஷயம் இந்த இடத்துல பதிவு பண்ணேன் சார்.
இந்த நீங்கள்
அ சரோஜாதேவி அம்மானாலே அவங்களோட அந்த தனித்துவமான அந்த மேக்கப்ன்னு சொல்லலாம். அந்த அழகு.
மேக்கப்
இன்னைக்கு அவங்களுடைய பூத உடல பார்க்கும்பொழுது கூட அப்படியே அழகா அப்படியே பார்க்கறதுக்கு தூங்கிட்டு இருக்க மாரியே
நம்பவே முடியல. நீங்கள் அவங்களுடைய பாடி வச்சுருக்காங்க, அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா பட்டு புடவையை மேலே போட்டு வச்சுருக்காங்க. நான் இப்போ வீட்டில் கூட அவங்கள போய் பார்க்க போனான்னா அவங்க ஆர்டினரி சாரியே கட்ட மாட்டாங்க, ஒரு பட்டு புடவையோடு தான் இருப்பாங்க. மங்களகரமாக பட்டு புடவை கட்டிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ராப்பர் மேக்கப்போட. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களாம் வந்து என்னை எம்ஜிஆரோட, சிவாஜியோட, ஜெமினியோட, என்டி ராமராவோட, நாகேஸ்வரராவோட, திலீப் குமாரோட இப்படியே பார்த்து போயிட்டேன். நான் அதே சரோஜாதேவியாக தான் இருக்க விரும்புகிறேன். நான் வந்து நான் வேற மாதிரி நான் வர விரும்பலை. ரசிகர்களை ஏமாற்றக்கூடாது, நம்ம அப்படி தான் இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, நம்ம அதை தான் இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏமாத்த இல்ல.
அந்த அந்த கண்ணியத்தோடையே அப்படியே வாழ்ந்தாங்க. ஒரு கிளாமர்னா கூட அவங்க வந்து ஒரு லிமிட்டடா ஒரு ஸ்லீவ்லெஸ் போட்டு கூட நடிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார்.
அந்த காலத்துல வந்து அந்த மாரி நடிச்சவங்க சரோஜாதேவி அம்மா.
சார் இந்த விஷயம் உங்ககிட்ட கேட்டே ஆகணும் சார். நீங்க அம்மா கூட பழகுன காலகட்டங்கள் அதிகம். நிறைய புகைப்படங்கள் உங்கள அவங்க கூட எடுத்திருக்க போட்டோக்கள் பார்த்திருக்கோம். நீங்க அவங்கள ஒரு ஃபேனாவும் பார்த்திருக்கீங்க, ஒரு நெய்பராவும் இருந்திருக்கீங்க, குடும்ப உறவினராகவும் நீங்க பழகியிருக்கீங்க.
ஆமாமா.
ரொம்ப ஒரு லாங் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கீங்க. சரோஜாதேவி அம்மா அப்படின்னு சொன்னோனே முதல்ல உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயம்னா என்ன இருக்கும் சார்?
எனக்கு வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து ச அவங்கள ஃபர்ஸ்ட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ண படம் வந்து பாலும் பழமும்ல, ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன் அந்த பாட்டு. ஓகே. அவங்க ஒரு துளசி மாடத்த சுத்தி சுத்தி வருவாங்க.
அருமையான பாடல். சுத்தி பாடுவாங்க.
இப்போ அந்த சரோஜாதேவின்னாலே எனக்கு அந்த இமேஜ், அந்த ஒரு குடும்ப பெண்ணு அழகா மெல்லிசா ஒரு அ அதாவது இன்னைக்கு வந்து யார சொல்றது? ஒரு தீபிகா படுகோனே ஒரு பட புடவ கட்டி அவங்க வந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க? அந்த மாரி சரோஜாதேவி வந்து அந்த காலத்தில இருப்பாங்க.
கண்டிப்பா சார். அந்த மாரி
அவ முகம் வந்து இன்னும் வசீகரம், நல்லா அழகு அவங்க. அ அவங்க அந்த மாரி பார்த்துட்டு சரோஜாதேவினாலே நம்மளுக்கு அந்த ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். இன்ஃபாக்ட் வந்து அந்த காலத்தில ஒரு விஷயத்த சொல்லணும். அ பல குடும்பங்கள்ல வந்து இப்போ பெண்கள பார்க்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, "உங்க பெண் வந்து நல்லா பாடுவாங்களா? அ உங்க பெண் நல்லா அந்த துளசி மாடத்தெல்லாம் சுத்தி வருவாங்களா? அவங்களுக்கு அந்த பக்திலாம் உண்டா? ஒரு குடும்ப பெண்ணா இருப்பாங்களா?" அப்படின்னு. ஒரு குடும்ப பெண்ணுனாலே அப்படி துளசி மாடத்த சுத்தி வரணும். அந்த மாரி ஒரு ஒரு குடும்ப பெண்ணா இருக்கணும்.
சரோஜாதேவி.
அந்த அது அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது? ஒரு ஒரு ஐகானிக் இது அவங்களுக்கு சரோஜாதேவிக்கு ஒரு ஐடென்டிட்டி, ஸ்பெஷல் ஐடென்டிட்டி அது அவங்களுக்கு அந்த ஐடென்டிட்டி.
கண்டிப்பா சார்.
ஸோ அவங்க பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதே மாரி இந்த பணத்தோட்டம்ல ஒரு பாட்டு வரும். ரொம்ப சின்னதா ச சுசிலா அம்மா பாடுவாங்க. ஒரு நாள் இரவில் கண் உறக்கம் பிடிக்கவில்லை.
இல் உறக்கம் பிடிக்கவில்லை.
அந்த பாட்டு. அது நான் அந்த பாடல தேடி அதுக்காகவே சிங்கப்பூர் போனபோது நைன்டீன் நைன்டி டூல நான் இன்னும் ஞாபகம் இருக்கு. அப்பலாம் வந்து பெரிய அளவுல டிவி சேனல்ஸ்லாம் கூட பெருசா வரல. அ பிரைவேட் சேனல்ஸ்லாம் வரல. வெறும் தூர்தர்ஷன் தான் இருந்தது. அப்போ சிடி வந்து சிங்கப்பூர்ல விக்கிறாங்க. I think ninety three ninety four ஏதோ அந்த பீரியட்ல போயிட்டு நான் ஒரு சிடி ஒண்ணு பார்த்தேன். அ சுசிலா அம்மாவோட இருபது சாங் அப்படின்னு சொல்லிட்டு. பெஸ்ட் சாங்ன்னு. அந்த இருபது சாங்ல பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு சாங்கோ, பத்து சாங்கோ சரோஜாதேவி அம்மா சாங்கு. சோலோ சாங்ஸ் எல்லாமே. உடனே அந்த சிடிய வாங்கின்னு வந்துட்டேன். வாங்கின்னு வந்து அத வீட்ல ஒரு இதில ரெக்கார்டர்ல போட்டு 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 பார்த்துட்டே கேட்டுட்டே இருப்பேன். நைட்டெல்லாம் போட்டு அத கேட்பேன். ஒரு தடவ சுசிலா அம்மா அவங்கள பார்க்க போம்போது இந்த சிடிய கொண்டு போய் காமிச்சேன். இத பாருங்க. நீங்க பாடின பாடல்கள்லாம் சரோஜாதேவி, கே ஆர் விஜயா, ஜெயலலிதா இந்த இவங்களுக்கெல்லாம் நீங்க பாடின பாடல்கள்லாம் இதில இருக்கு. அப்படின்னு சொல்லி அவங்க அத வாங்கி பார்த்துட்டு, அடடே! என்கிட்டயே இந்த மாரி ஒரு கலெக்ஷன் இல்லையே! என்கிட்டயே இல்ல. நான் பாடின பாட்டு நீங்க எங்கேயோ புடிச்சிருக்கீங்களே அப்படின்னோனே, இத நீங்க கேட்பீங்கன்னு தெரியும். அதனால தான் ஒரு காப்பி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்தாங்க உங்க காப்பி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு காப்பி குடுத்தேன். அவ்ளோ அருமையான பாடல்கள் எல்லாமே. ஸோ அவங்க அ
நீங்க என்னைக்குன்னா சரோஜாதேவி அம்மா கிட்ட பேசும்பொழுது அவங்களுடைய பாடல்கள் எதுனா நினைவு கூர்ந்து அம்மா கிட்ட சொல்லியிருக்கீங்களா? இந்த பாடல்.
நெறைய சொல்லியிருக்கேன். இன்ஃபாக்ட் நான் வந்து ஒரு இந்த வீட்டில் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அவங்களோட படம் போடுவாங்க. சரோஜாதேவி அம்மா படம் இன்றைக்கி பணத்தோட்டம் இன்றைக்கி வந்து போடுறாங்க அப்படின்னோடனே முதல்லயே நியூஸ் வந்துடும். இன்றைக்கி காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரை சன் லைஃப்பில் பணத்தோட்டம்னு போடுறாங்க அப்படின்னா நான் உடனே முதல் நாளே அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன்.
ம்.
நாளைக்கு காலையிலம்மா உங்களோட பணத்தோட்டம் போடுறாங்க சன் லைஃப்பில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் அப்படின்னு உடனே அவங்க பார்ப்பாங்க. சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, டெய்லி எனக்கு ஃபோன் வருது, ஆமாம் அந்த சேனலில் பாலும் பழமும் போகுது, இந்த சேனலில் புதிய பறவை போகுது, இந்த சேனலில் இது போகுது, இந்த சேனலில் இந்த படம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாறி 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 இந்த பழைய படங்கள் ஏதாவது சேனலில் போயிட்டே தான் இருக்கும். அதனால இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கெல்லாம் அந்த படங்கள்லாம் தேட்டரில் போய் பார்க்கலன்னா கூட இன்னைக்கு டிவியில் வீட்டில் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸு, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த பழைய நடிகைகளான சாவித்ரி, பத்மினி, சரோஜாதேவி, கே ஆர் விஜயா, ஜெயலலிதா எல்லாருமே யாருமே யாரையும் மறக்கலை.
வீட்ல. கண்டிப்பா சார். மறக்கல.
அது மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கும் அவங்களோட சூப்பர் ஸ்டார் டம் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது.
கண்டிப்பா சார்.
அது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும் அது என்றைக்குமே. அது இன்றைக்கி அவங்கள பற்றி பல விஷயங்களை பேச எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு வகையில் ஒரு உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்னா, அந்த வருத்தங்களை நான் வந்து இந்தியா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக இருக்கிற எம்ஜிஆர் ரசிகர்கள், சரோஜாதேவி அம்மா அவங்களோட ரசிகர்கள் எல்லாருக்கும் நான் வந்து இந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா சார்.
அவங்களுடைய படங்கள் மூலமாக, அவருடைய பாடல்கள் மூலமாக அவர்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நன்றி.
நன்றி சார்.